இப்போது காலிஃப்ளவர்லாம் ஊற வைக்கிறதுக்கு ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். புளிக்காத கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. இப்போது காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கப் ஆட் பண்ணுறேன். இது கூடவே நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் மூணு, மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா. இப்போது ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா பிரியாணி நீங்கள் தனியாக ஆட் பண்ண மாட்டீங்க, அதனால் இப்போயே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அரை ஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலரி விட்டுடலாம். ஏன்னா இது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு டேஸ்ட் நல்லாயிருக்கும். காலிஃப்ளவரை ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் மட்டும் போட்டு மட்டும் எடுத்து வச்சுருங்க. குக் பண்ணக்கூடாது, ஏன்னா அப்போ தான் அந்த பூச்சி இருக்கும், அதில் தூசி இருக்கும். அதனால் ஒரே ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருங்க. இதுக்கு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இதை நல்லா கலக்கி விட்டிங்கன்னா ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட நல்லா ஊறும். ஏன்னா இது எவ்வளோக்குள்ள நல்லா ஊறுதோ அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பாட்டோடது. நார்மலாக செய்கிற பிரியாணிக்கும் இந்த பிரியாணிக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குங்க டேஸ்ட்டு. நல்லா எல்லாத்துலேயும் கோட் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா கோட் ஆகிடுச்சு, பார்க்கறதுக்கே செமையாக இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து ரைஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். வரகரிசியை ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை கழுவிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அதில் இருக்க அந்த தூசியெல்லாம் போகும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. இந்த மாதிரி அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா குக்கரில் வச்சு சமைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த பிரியாணிக்கு அதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஓப்பனாக நீங்கள் வடித்து சமைச்சிங்கன்னா செம சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நார்மலாக செய்கிறது இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஹெல்த் வைஸும் நல்லாயிருக்கும், வீட்லேயும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி செஞ்சோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கும் இருக்குங்க. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, நாலு லவங்கம். இது மற்ற ரைஸ் வேகிற அளவு மாதிரிலாம் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காதுங்க, ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி வே வேக ஆரம்பிக்கட்டும். நம்ம cauliflower ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பிரியாணி செய்ய தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி இந்த மசாலாவை இதில் போட்டுடலாம். இப்போது தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இந்த மசாலாவில் இருக்க இந்த லிக்விட் இருக்குல்லைங்க பார்த்தா, இந்த தயிர் இதெல்லாம் ஊற்றணும் இல்லையா, அதிலே தான் இது ஃபுல்லாக குக் ஆகும். இது நல்லா வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக குக் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளோட சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு லிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் வேகிறதுக்கு. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணிக்குவோம். பத்தே நிமிஷத்தில் செம சூப்பராக குக் ஆயிடுச்சுங்க. நல்லா அந்த cauliflower எல்லாமே மசாலாவோட சேர்ந்து தண்ணி எதுவுமே நம்ம விடலை. பட் தயிரில் இருக்கிற அந்த தண்ணியே இது வந்து செம சூப்பராக இருக்குது. ஸோ நம்மளோடது செமையாக குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பாதியை வந்து நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா வந்து அரிசி வந்து லேயர் லேயராக தான் நம்ம போட போகிறோம். ஆனால் ஜஸ்ட் ஒரு பாதியை எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு குக் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் செமையாக இருக்குங்க. தண்ணி எதுவுமே நீங்கள் விட வேண்டாம். இப்போ இதில் நம்ம வடித்து வச்சுருக்கிற அரிசியை கொட்டிடலாம். ஜஸ்ட் இப்படி போட்டு இப்படி நல்லா இது ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. நம்ம நார்மல் பாஸ்மதி ரைஸில் எப்படி செய்வோம் அதே மாதிரி தாங்க. அதை வந்து இப்போ நம்ம வந்து வரகரிசியில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல கேப் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சாதம் நல்லா வெந்ததும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வெறும் புதினா போட்டுக்கோங்க, ஃபுல்லாக ஒரு லேயர் ஃபுல்லாக. வெங்காயத்தை இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அப்படியே கொஞ்சமாக ஒரு லேயர் ஃபுல்லாக கொஞ்சம் ஃபுட் கலர் அங்கங்கே ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அடுத்த லேயருக்கு போட்டுக்கலாம். நல்ல இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நிஜமாவே டேஸ்ட் செம சூப்பராக இருக்குங்க. இப்போது இன்னொரு லேயர் ரைஸ் போட்டுடலாம். இப்போது நம்ம மிச்சம் இருக்கிற கொஞ்சம் ஆனியன் இதில் போட்டுக்கோங்க.
அங்கங்கே ஃபுட் கலரிங் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு லேயர் புதினா. ஆஸ் யூஷுவல் நம்ம தம் பிரியாணி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதில் இருக்க அந்த தண்ணியிலே ரைஸும் இதுவும் நல்லா இன்னும் சூப்பராக குக் ஆகிடும். இப்போது செம்ம சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பார்க்கறதுக்கே செமையாக இருக்குங்க. கேலிஃப்ளவரோடது வித்தியாசமாக ஒரு மாதிரி ட்ரையல் செமையாக இருக்குது. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம பாஸ்மதி ரைஸ் செய்கிற மாதிரி அந்த அளவுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இது வந்து ஹெல்த் கான்செப்ட் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இப்படி தான் இருக்கும், நார்மல் ரைஸ் மாதிரி இல்லாமல். ஆனால் டேஸ்ட் நிஜமாக செம சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா சாதத்தோடு அப்படியே பிளெண்ட் ஆகி சூப்பராக செமையாக இருக்குங்க. வாசனை நிஜமாக ரொம்பவே நல்லா இருக்குது.